ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எடுத்த படம். இந்த படம் அதிகமாக மக்கள்கிட்ட போய் சேரலை. ஆனால் இது ஒரு பயங்கரமான படம். ஒவ்வொரு சீனும் அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் போரிங்காக இருக்கும். அடுத்து போக போக அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி தான் இருக்கும். படத்தோட பேர் தண்டகாரண்யம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பழங்குடியின மக்களை காட்டுறாங்க. அவங்கள 10வது வரைக்கும் படித்த ஒரே ஆள் நம்ம ஹீரோ தாங்க. ஹீரோ அதே ஊரில் இருக்கு, அவங்க காட்டுக்குள்ளே தான் அவங்க ஊர் இருக்குது. இவர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு இவரோட ஒரு ட்ரைனிங்கில் சேர்ந்துருப்பார். கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு இவர் சேர்ந்து. இன்னும் பர்மனெண்ட் ஆக்காமே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் பர்மனெண்ட் ஆக்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கும் ஹீரோட அண்ணனுக்கும் சுத்தர ஆகாதுங்க. இவர் தாங்க ஹீரோட அண்ணன். ஹீரோட அண்ணாக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆனால் அதே ஊரில் இருக்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் அந்த ஊரில் ஏதோ ஒரு குளத்தையோ ஏரியோ ஏலம் எடுக்கிறதுக்காக ஒரு பணக்கார நபர் வந்திருக்காரு. அவருக்கு ஆதரவாக நம்ம ரேஞ்சருமே அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஹீரோட அண்ணாவும் எப்போதும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு என்ன அவசியம், இந்த தடவை நாங்கள் ஏலம் எடுக்கலான்னு இருக்கோம்னு சொல்லும்போது ரேஞ்சரோ கேட்குறாரு, உன்ட்டு அவ்வளோ காசு இருக்கா அதை ஏலம் எடுக்கன்னு கேட்கும்போது, என் ஒரு ஆளை எடுக்க முடியாது, என் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து காசு போட்டு எடுப்போம்னு சொல்லும்போது இவரால் ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த மாதிரி ரேஞ்சருக்கும் நம்ம ஹீரோட அண்ணனுக்கும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோவத்துல ரேஞ்சர் அவர் அண்ணன் மேல இருக்க கோவத்தை ஹீரோ மேல காட்டுறாரு. சேஃப்டியே இல்லாத இடமான காட்டு மிருகங்கள்லாம் வந்து போற ஒரு இடத்துல நம்ம ஹீரோக்கு டியூட்டி போடுறாரு. ஹீரோவுமே வேற வழி இல்லாம போய் அக்செப்ட் பண்ணி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த காட்டு வழியா 4-5 பேர் நடந்து போறதை பார்த்து நம்ம ஹீரோவும் பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணி பார்த்தா அந்த காட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல கஞ்சா செடியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது இவங்களுக்கு தெரியுது. இவரும் வந்து ரேஞ்சர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் அவங்களை கண்டுபிடிச்சிட்டேன் சார், அவங்க எந்த இடத்துல வளர்க்குறாங்கிறதையும் நான் பின்னாடியே போய் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்கன்னு கேட்கும்போது, நீ இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிட்டு வந்ததே பெருசு, நீ இதை வெளில யார்ட்டையும் சொல்லாத, நீ சேஃப்டியாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ஆக்சுவலி இந்த ரேஞ்சர் தான் கெட்ட ஆளாச்சே. ஸோ வந்த இன்ஃபர்மேஷனை அந்த கஞ்சா செடி வளர்க்குற அந்த ஓனர்கிட்டே போய் இவன் கண்டுபிடிச்சிட்டான், இவனை சும்மா விடக்கூடாது, இவனை கொன்றுங்கன்னு சொல்லிட்டு மாட்டி விடுறாரு. ஹீரோ எப்படியோ அட்டாக் பண்ண வந்தவங்கள்ட்டேருந்து தப்பியே அண்ணன்கிட்ட வந்துடுறாரு. இந்த மாதிரி நடந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் சொல்கிறாரு. ஏன் காட்டுக்குள்ளே கஞ்சா செடி வச்சு கடத்துறது உனக்கு யாருன்னு தெரியாதா, நீ ஒன்றும் பயப்படாமல் போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள்கிட்டே போய் நம்ம ஹீரோட அண்ணன் பிரச்சனை பண்ணியிருப்பார் போல். இது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால ஹீரோ இத்தனை வருஷமாக இந்த இடத்துல வேலை பார்த்ததுக்கான எந்த டீட்டெயிலும் இல்லாமல் எல்லாத்தையும் எரித்து அழிச்சிருக்காங்க. ஸோ அங்கே ஹீரோக்கு ஃப்ரெண்டாக இருந்தவர் கூட, என்னப்பா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம், இன்னும் 2 வருஷம் நீ பொறுமையாக இருந்திருக்கக்கூடாது, இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் இந்த வேலை இல்லாமல் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவருமே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. இங்கே ஹீரோக்கு அண்ணனுக்கும் சரி ஹீரோட அப்பாவுக்கும் சரி ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம குடும்பத்துலேருந்து ஒருத்தன் எப்படியாவது அந்த காக்கி சட்டையை போட்டுருவான்னு பார்த்தா முடியலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஹீரோவோட அண்ணனுக்கு தெரிஞ்சவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிறாரு. இந்த மாதிரி சென்னையில் ஒரு அகாடமி இருக்குது எனக்கு தெரிஞ்சு, அங்கே போய் சேர்த்து விட்டாலே போதும், கன்ஃபார்மாக கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டு தான் அனுப்பி விடுவாங்க, ISGS ஆஃபீஸராக ஆக்கிட்டு தான் அனுப்பி விடுவாங்கன்னு சொல்லவும், அந்த கோச்சிங் சென்டரில் கட்டுறதுக்கான காசு கூட இவங்கள்ட்ட இருக்காது. இவங்கள்ட்ட இருக்க ஒரே ஒரு விவசாய நிலத்தையும் விற்றுட்டு தான் ஹீரோ கஷ்டப்பட்டு அந்த கோச்சிங் சென்டரில் சேர்த்து அனுப்பி விடுறாங்க. அந்த கோச்சிங் சென்டரோட ஓனரும் வந்த எல்லா புது அட்மிஷனோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நக்சல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அது ஒரு தீவிரவாத அமைப்பு மாதிரி அப்படி போலீஸ்க்கு எதிராக நின்று போராடுற ஒரு குரூப்பு. கிட்டத்தட்ட அவங்கள தீவிரவாதினே சொல்லலாம். அந்த மாதிரியான நக்சல் குரூப்பில் சில பேர் திருந்தி சரண்டராக வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விட்டு அவங்க எல்லாருக்குமே கவுன்சிலிங் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து கவர்மெண்ட் வேலையும் கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீமை நம்ம எம்எல்ஏ தான் உருவாக்கியிருக்காரு. அதனால் நீ எதுக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும், அதனால தான் உங்களை மாதிரி பழங்குடியின மக்கள் நாங்கள் அதில் சேர்த்து விட்டுருக்கோம். இதுக்கு இது வரைக்கும் நான் ஒரு 250 பேர் இந்த கோச்சிங் சென்டர் மூலியமாக அனுப்பி விட்டுருக்கோம். அதனால் நீங்கள் பழங்குடியினரான உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதனால் யார் கேட்டாலுமே நீங்கள் நக்சல்னு தான் சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் ஒரு பழங்குடியினர் இனத்துலேருந்து தான் வந்திருக்கேன், சும்மா வேலைக்காக இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் கவர்மெண்ட் வேலையே கிடைக்காது, பிளாக் மார்க் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ ஹீரோவையும் ஹீரோ கூட சேர்ந்த எல்லாரையுமே போலீஸ் ஆஃபீஸர் ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அடி அடின்னு அடிக்கிறாங்க ஒரு வாரம் ஜெயிலில் வச்சு. ஏன்னா நக்சலுங்கிறது ஒரு தீவிரவாத அமைப்பு தானே. போலீஸ் ஆஃபீஸர்லாம் நீங்களாம் எத்தனை போலீஸ் ஆஃபீஸரோட கொண்டு இருப்பீங்க, இப்போ கவர்மெண்ட் வேலைன்னொன்னே வந்து சரண்டர் ஆகுறீங்களான்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு 5 நாள் வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கேம்புக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த கேம்புக்கு போனால் அதை விட கொடுமையாக இருக்குது. அவ்வளோ ட்ரைனிங் வாங்குறாங்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் சாப்பாடுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் ஹீரோவுக்கும் அந்த கேம்பில் இருக்க இன்னொரு பையனுக்கும் பயங்கர மோதல். ஒரு கட்டத்தில் 2 பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இதை அந்த கேம்பில் இருக்க உயரதிகாரி பார்த்துட்டு 2 பேரையும் மேலிடத்துல ரிப்போர்ட் பண்ணிடுறாரு. உயரதிகாரியோ நீங்கள் 2 பேரும் இனிமேல் இங்கே இருக்கவே தேவையில்ல, பொட்டி பொடிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் ஊருக்கே கிளம்புங்கன்னு சொல்லும்போது ஹீரோ கையெடுத்து கும்பிட்டு அழுகுறாரு. நான் கண்டிப்பாக போனால் கவர்மெண்ட் ஜாபோட தான் வருவேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க சார், இருக்க ஒரே ஒரு நிலத்தையும் விற்று தான் என்னை இங்கே சேர்த்து விட்ருக்காங்க, என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுங்க, நான் திரும்ப போக மாட்டேன்னு சொல்லி கெஞ்சி அழுவவும், சரி 5 நாள் இவங்க பனிஷ்மெண்ட் ரூமில் போட்டு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுக்காம விடுங்க அப்படின்னு சொல்லவும் 5 நாள் இவங்க 2 பேரையும் பனிஷ்மெண்ட் ரூமில் போட்டு டெய்லியும் அடி அடின்னு அடிக்கிறது, சாப்பாடு தண்ணியெல்லாம் தராமல் போட்டு அடிக்கிறது, இவ்வளோ கொடுமையை இவங்க தாங்கிட்டு இருக்கிறது அந்த கவர்மெண்ட் ஜாபுக்காக தான். அப்போ தாங்க ஹீரோ கூட எப்போதும் ஒருத்தர் சண்டை போட்டுகிட்டே இருப்பார் இல்லையா, அவர் பேர் வேணால் திலீப்னு வச்சுக்கலாம். அவர் வந்து அவர் சைடு நியாயத்தை, அவர் சைடில் இருக்க ப்ராப்ளத்தை சொல்கிறாரு. நீயும் நக்சல் தானே, நானும் நக்சல் தான், ஏன்னா நீ வந்த கோச்சிங் சென்டர்லேருந்து தான் நானும் வந்தேன் அப்படிங்கிறத சொன்னோன்னே தான் ஹீரோக்குமே நம்மள மாதிரி இவனும் ஒரு சாதாரண ஆள், வேலைக்காக இப்படி பொய் சொல்லிட்டு வந்திருக்கான்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த திலீப் என்ன சொல்கிறாருன்னா, நான் போன பேட்சோட உள்ள ஆள், நான் ஏன் செலக்ட் ஆகாமல் இந்த பேட்ச்லேயே இன்னும் ட்ரைனிங்கில் இருக்கேன்னா, நான் போன தடவை என் ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு வந்தனால எனக்கு அவங்கள பார்க்காம இருக்கவே முடியல. அதனால செலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எப்படியாவது போய் குழந்தையும் ஒய்ஃபையும் பார்த்துட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு ஊருக்கு போய் பார்த்தா என் ஒய்ஃபும் குழந்தையும் அங்கே எல்லாம் ஊரே காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஏன்னா நான் நக்சல்னு சொல்லி சரணடைஞ்சனால போலீஸ் ஆஃபீஸர்லாம் என் வீட்டில் போய் இருக்கவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அதனால வேறு வழியே இல்லாமல் காலி பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதே நேரம் உன் குடும்பத்தையும் நேரம் போலீஸ்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்கடான்னு சொல்லி முடிக்கல. கரெக்டாக போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஹீரோட வீட்லேயே எல்லாரையும் போட்டு அடித்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, தீவிரவாதியை உங்க வீட்டில் வச்சிருந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஹீரோட அண்ணனே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போய் யாருக்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஊர்ல ஹீரோட அண்ணனுக்கு இன்னொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அவர்கிட்ட போய் ஒப்படைக்கவும் அவர் போட்டு ஹீரோவோட அண்ணனை அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க ஹீரோவுக்கு அந்த பனிஷ்மெண்ட் டே முடிஞ்சிருச்சு. கை கால்லாம் பயங்கர அடி இருந்தாலும் எப்படியாவது இந்த வேலையை வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு வெறியோட ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காரு. திலீப்புங்கிறவர் மீதி கதையை இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் அதுக்கப்புறம் என் ஒய்ஃபும் குழந்தையுமே இல்லை, அவங்க எங்க போனாங்கன்னு தெரில, வேற வழியே இல்லாம மறுபடியும் இதே ட்ரைனிங் சென்டருக்கு தான் வந்தேன். அதனால தான் என்னைய வந்து அடுத்த பேட்சோட சேர்த்து விட்டாங்க. அதனால தான் நான் இந்த பேட்சில் இருக்கேன். அதனால எப்படியாவது நம்ம வேலையை வாங்கிட்டு போகிற வரைக்கும் கண்ட்ரோலாக இருக்கணும், கோவம்லாம் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவே ஆயிடுறாங்க. இப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு வேறு இன்னும் ஒரு மாதத்தில் வந்துட போது. இனிமேல் ட்ரைனிங்லாம் நல்லா பண்ணணும், டாப் 10ல் இருந்தால் தான் இங்கேருந்து எடுத்துக்குவாங்கங்கிறது தெரியுது. ஸோ ஹீரோவும் ஹீரோ ஃப்ரெண்டும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஹீரோ ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல காயம், அந்த பனிஷ்மெண்ட் ரூமில் போட்டதில் கால் லைட்டாக உடஞ்சே போயிருக்கும் மூட்டு. ஹீரோ தான் அவரோட ஃப்ரெண்டான திலீப்க்கு இடையில ஹெல்ப் பண்ணுவார். இதனால அவர் ஃபஸ்ட்டு வந்துடுறாரு. அவருக்கு ஸ்கோருமே நல்லா ஹை ஸ்கோராக கிடைக்குது. இங்கே ஒரு பக்கம் அந்த கேம்பை நடத்திட்டு இருக்க உயர் அதிகாரியை இன்னொருத்தர் ஒருத்தர் பார்க்குறாரு. என்னப்பா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அரசாங்கம் ஒன்றும் நம்மளுக்கு மணி கொடுக்கறதில்ல, ஒரு எம்எல்ஏ தான் ஃபண்டு பண்ணிகிட்டு இருக்காரு, அதனால செலவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இங்கே செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்துடுதுங்க. ஒரு 20 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஹீரோவோட பேர் இல்லை, ஆனால் ஹீரோட ஃப்ரெண்டான திலீப் பேர் இருக்குது. திலீப் பேர் வந்தது இவருக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒரு பக்கம் ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு விடாப்புடியாக இருக்கா. ஆனால் ஹீரோ கவர்மெண்ட் வேலையோட வந்துருவார், அவர் வந்தாலும் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வர அலைன்ஸ் எல்லாத்தையுமே நிறுத்திக்கிட்டு இருக்கா. இங்கே இன்னொரு பக்கம் ஹீரோட ஃப்ரெண்டு திலீப் வந்து செலக்ட் ஆகிட்டார் இல்லையா, திலீப்புக்கும் ரொம்ப சந்தோஷம், ஹீரோக்குமே ரொம்ப சந்தோஷம். நீ போஸ்டிங் வாங்கிட்டு நேராக போய் உன் குழந்தையும் உன் ஒய்ஃபையும் பாரு, ரொம்ப நாளாக நீ பார்க்காம இருக்கியலன்னு சொல்லும்போது, ஆமாம் ரொம்ப சந்தோஷம், நீ இல்லைன்னா எனக்கு இந்த வேலை கிடச்சிருக்காதடான்னு சொல்லிட்டு ஹீரோக்கு திலீப்புமே thank you சொல்கிறாரு.
இதுக்கடையில் ஹீரோவோட அண்ணனை காட்டுறாங்க. ஹீரோனோட அண்ணன் பயங்கரமாக அடிபட்டு கிடக்குறாரு. அந்த நேரத்தில் தாங்க அதே ஊரில் சுற்றி திரிகிற ஒரிஜினல் நக்லட்ஸ் வந்து நம்ம ஹீரோட அண்ணனை காப்பாற்றிடுறாங்க. இப்போ ஹீரோட அண்ணனும் அந்த குரூப்போட சேர்ந்துடுறாரு. இப்போ இவர் யார் யாரெல்லாம் இப்படி அடித்து இவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கும்பலோட சேர்ந்து எல்லாரையும் சுட்டு கொல்றாரு. இவரோட தம்பிக்கு வேலை கிடைக்க விடாமல் பண்ண அந்த ரேஞ்சரை கூட கொன்னுடுறாருங்க.
இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் இவரால் இனிமேல் ஊருக்குள்ளே போய் சகஜமாக வாழ முடியாது. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ வந்து திலீப் வந்து போகிறத பார்த்துட்டு இவர் வெளிலேருந்தே ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா இனிமேல் நீ இல்லாமல் எனக்கு போர் அடிக்குமேடான்னு சொல்லிட்டு, இருந்தாலும் கவலைப்படாத, என்னோடய வீட்டு அட்ரஸை உனக்கு லெட்டரில் எழுதி உன் பொட்டியில் வச்சுருக்கேன், நீ கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கினதுக்கப்புறம் நீயும் அந்த லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் பண்ணிவிட்டு என் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு பிரியா விடை கொடுத்து திலீப்பும் கிளம்புறாரு. ஹீரோவுமே அதே மாதிரி அந்த பொட்டியை திறந்து லெட்டர்லாம் எடுத்து படித்து பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே நாட்கள் போகுது. அப்போ தான் கேம்புக்கு தேவையான சாப்பாடு ஐட்டம்லாம் வந்துகிட்டு இருக்கு, மல்லிகை ஜாமான், அரிசி எல்லாம். இதெல்லாம் ஹீரோவும் இன்னொருத்தர் தான் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. அப்போ மூட்டையெல்லாம் கபோர்டில் அடுக்கி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து விரித்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு நியூஸை பார்த்து இவருக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா ஒரு 20 பேரை போஸ்டிங்காக செலக்ட் பண்ணி ஒரு ஜீப்பில் அனுப்பி வச்சாங்க. அதில் திலீப் கூட போனாங்க இல்லையா, அந்த குரூப்பை பற்றின ஒரு ஃபோட்டோ தான் போட்டு நியூஸ் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ISGS யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு எம்எல்ஏ தாக்க வந்த நக்லட்ஸ் எல்லாம் போலீஸார் சுட்டு கொல்லப்பட்டனன்னு சொல்லி நியூஸில் போட்டிருக்கா. அதில் திலீப்பும் இறந்து கிடக்குறாரு. அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அடுத்து ஒரு 2-3 நாள்லேயே புது செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டுறாங்க. அதில் ஹீரோவோட பேருமே இருக்குது. ஹீரோக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு நம்மளும் சாக போகிறோன்னு சொல்லிட்டு. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அண்ணன் வந்து இப்போ நக்லட்ஸோட குரூப்லேயே சேர்ந்துட்டார் இல்லையா. அவர் சகஜமாக ஊரில் வந்து வாழ முடியாது, ஒய்ஃப் குழந்தையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால் ஒய்ஃப் யாருக்கும் தெரியாமல் நைட்டில் மறைஞ்சிருக்க அவரோட ஹஸ்பண்டை வந்து பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு போகிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ஹீரோவுக்கு நம்ம சாக தான் போகிறோங்கிற ஒரு முடிவுக்கே வந்துடுறாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த கேம்பை வச்சு நடத்திட்டு இருக்க அந்த எம்எல்ஏ தாங்க. அவர் தான் ஃபண்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. எலெக்ஷன் வரப்போகிறனால இவர் ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாரு, இந்த மாநிலத்தை வந்து நக்லட்ஸ் இல்லாத மாநிலமாக உருவாக்குறேன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த மாதிரி மக்கள் எல்லாத்தையும் ஒரு கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லிட்டு நக்லட்ஸை சரணடைய வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து எலெக்ஷன் டயத்தில் இந்த மாதிரி கூப்பிட்டு கூட்டம் கூட்டமாக கொன்னா நக்லட்ஸ் இல்லாத நான் மாநகரமாக நம்ம உருவாக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் வாங்கி எம்எல்ஏ ஆயிடலாங்கிற ஒரு பிளானில் தான் இவர் இவ்வளோ பேரை கொண்டுகிட்டு இருக்காரு. இது ஒரு கேம்பே ஒரு ஃபேக்கான கேம்ப்பு, கவர்மெண்ட் வச்சு நடத்துறது கிடையாது. இதெல்லாம் படமாக பார்க்குறதுக்கு ஓகே, ஆனால் இதெல்லாம் உண்மையாகவே நடந்த கதை. கிட்டத்தட்ட அந்த கேம்பில் இருக்கவங்களே 500 பேர், 500 பேரில் எத்தனை பேரை கொன்னுட்டாங்க, இன்னும் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னே தெரில. அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்க நேம் எல்லாரையும் யூனிஃபார்ம் கொடுத்து போட்டு சொல்லி ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஹீரோ அழுதுகிட்டே இருக்காரு. ஹீரோ சுற்றி இருக்க பசங்க எல்லாம் நீ ஏன் இவ்வளோ அழுதுகிட்டே வர, நம்மளுக்கு தான் போஸ்டிங்கே கிடைக்க போகுது, ஏன் ஃபீல் பண்ணுறேன்னு கேட்கும்போது யாருக்கும் தெரியாமல் அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்க கூட இருக்க எல்லாருக்குமே பாஸ் பண்ணுறாரு. ஸோ சுற்றி இருக்க எல்லாருக்கும் தெரியுது நம்மளை கொல்ல தான் அழைச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எப்படியாவது இங்கே தப்பிக்கணுமேன்னு நினைக்கிறாங்க. டிரைவர் ஒருத்தர், அப்புறம் இவங்க கூட ஒருத்தர் உட்காந்துருக்காரு. 2 பேர் தானே, ஈஸியாக அவங்க 2 பேரையும் அட்டாக் பண்ணி அந்த வேனை இவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துடுறாங்க.
இது தெரிஞ்ச பின்னாடி முன்னாடி வந்த வேனு இவங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக பின்னாடியே துரத்திட்டு வருது. ஒரு கட்டத்தில் எல்லாரையுமே பிடிச்சிடுறாங்க. ஒரு ஒருத்தரையாக கொன்னுட்டும் வராங்க. ஹீரோவும் ஹீரோ கூட இன்னொரு நபரும் சேர்ந்து எப்படியாவது தப்பிச்சிடலாமேன்னு போராடிட்டு இருக்காங்க. கடைசியில் ஹீரோவையுமே கொன்னுடுறாங்க. அந்த கூட்டத்துலேருந்து தப்பிச்சு போனவர் ஒரே ஒருத்தர் தான். அவர் வெளில போய் இந்த விஷயம் எல்லாத்தையுமே மீடியாவில் சொல்லிடுறாரு. அப்போ தாங்க உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வருது, இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான கேம்ப் நடந்துகிட்டு இருக்கு, அதில் இத்தனை பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குறோன்னு சொல்லி கொடுமைப்படுத்தி கடைசியில் கொன்னுகிட்டு இருக்காங்கிறதையும் வெளில தெரிய வருது. இது எல்லாத்துக்கும் காரணமான எம்எல்ஏவையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச நம்ம ஹீரோட அண்ணன் சும்மா இருப்பாரா? ஸோ இந்த கேம்பில் சம்மந்தப்பட்டு நம்ம ஹீரோவை கொடுமைப்படுத்தி கொன்ன எல்லாரையுமே கொன்னுகிட்டு இருக்காரு. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இது ஒரு உண்மை சம்பவங்கிறது நினைக்கும் போது தான் ஆச்சரியமாக இருக்குது. டைம் இருந்தால் இந்த படத்தை எல்லாம் மறக்காமல் பாருங்கள். Thank you so much friends.